இன்னைக்கு கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. காலையில் வயக்காட்டுக்கு போகும்போது மணி 6க்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் இந்த சூரிய பகவானை இன்னும் காணோம். அவர் இன்னைக்கு லீவ் போட்டாருன்னு நினைக்கிறேன். நேற்று பாருங்க வெயில் கொளுத்தி எடுத்தது. நம்ம நாத்தங்கால வைக்கலாம் காஞ்சி போய் கிடக்குன்னு மேலே தண்ணி தெளிச்சிட்டு கிடந்தேன். நேற்று 2:30 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா மழை செக்க மழை நைட்டு வரைக்கும் விடவே இல்லை. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மழை பெஞ்சிருக்கிறது. இந்த ஓட்டு சத்தத்தில் தூக்கம் வேற வரல. அதுவும் இல்லாமல் பக்கத்து வயக்காட்டில் கிடக்கிற பூரா இந்த தவளை வாய்வை கொஞ்சம் கூட ஒய்யவே இல்லை. அது வேற கத்திக்கிட்டே கிடந்தது. அதுக்கு கொய்யின்னு சவுண்டு நைட்டு முழுக்க கேட்டுக்கிட்டே இருந்தது. மழை பெஞ்சதால இந்த வைக்க பூரா என்ன பண்ணிடுச்சுன்னா நாற்று மேலே அப்படியே அமுங்கின மாதிரி உக்காந்துக்குச்சு. எப்பவுமே நாற்று விட்டு ஒரு 6 நாள் 7 நாள்ல இந்த வைக்க எல்லாத்தையும் எடுத்து எட்ட கடாசிடுவோம். சரி இன்னைக்கே போய் எடுத்து கடாசிடுவோம். நம்ம நாற்று விட்டு இன்னைக்கு 6 நாள் ஆச்சு. இதுக்கு மேலே அந்த வைக்க கிடந்ததுன்னா என்ன பண்ணணும்னா அப்படியே அழுகுன மாதிரி அப்புறம் நாற்று நல்லா இருக்காது. இப்போ நாற்று சூப்பராக இருக்குது. எடுத்துட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு அதை எடுத்து முடிக்கிறதுக்கு. ஏன்னா குனிஞ்சிக்கிட்டே அப்புறம் அதை வேகமாக எடுத்தாலும் என்ன பண்ணுதுன்னா நாற்று அப்படியே கையோட பிச்சுட்டு வந்துடுது. அப்புறம் கொஞ்சம் பொறுமையாக தான் நார்மலாக எடுக்க முடிஞ்சுது. 1.5 மணி நேரம் எடுத்து முடிச்சுட்டு வரதுக்குள்ளே இடுப்பில் இருந்த நெட்டு போல்ட்டுலாம் கழண்டு வந்துட மாட்டுக்கு. அந்த அளவுக்கு காலையிலே இன்னைக்கு பெண்டு நிமிந்து போச்சு. அம்மா ஒரு வேளை சோறு திங்காம கிடந்தாலும் கிடந்துட மாட்டுக்கு. இந்த ஆடு மாதிரி கிடக்க மாட்டேங்குது. நம்ம போகிறப்பெல்லாம் மேமேன்னு அது வேற கத்திக்கிட்டே கிடக்கு. நேரு மேய்ச்ச இருக்கும் போதே மழை வந்துச்சு. அதனால பிடிச்சி எல்லாத்தையும் கொட்டாயில் கட்டி போட்டாச்சு. ஆடு வேற கத்திக்கிட்டே கிடக்குது. அப்புறம் அதுக்கு அப்படியே ஒரு 4 கொத்து வேப்பம் கொத்து தழை ஒடிச்சு எடுத்துக்கிட்டே போயிட்டோம். நாங்களுமே சாப்பிடாம எதுவும் சமைக்காம தான் வந்துட்டோம். போன வேகத்துக்கு அப்படியே நல்லா வெங்காயம் பச்சை மிளகா அதெல்லாம் போட்டு ரவா உப்புமா தான் கிண்டிக்கிட்டோம். ரவா உப்புமா கிண்டி ஒரு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டாச்சு.
இன்றைக்கி வேலை வயக்காட்டுக்கு 6 மணிக்கே போனதுனால 9 மணிக்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கு மேலே மதியானத்துக்கு மேலே ஆடு மாடு மேய்க்கிற வேலை இருக்குது. அப்புறம் பல வேலைகள் இருக்குது. அதெல்லாம் பார்த்து தானே ஆகணும். அப்புறம் என்ன பண்ணுறது?